வணக்கம். வெற்றியை தரும் காயத்ரி மந்திரம். ஆஞ்சநேயர் வாயு பகவானின் புத்திரனும் ராமபிரானின் தூதரும் ஆவார். ஆஞ்சநேயருக்கு வாயுபுத்திரன், அனுமன், மாருதி, கேசரி மைந்தன், சுந்தரன் என பல பெயர்கள் உண்டு. ராவணனால் கவரப்பட்டு இலங்காபுரியில் உள்ள அசோகவனத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சீதாதேவியை கண்டுபிடிக்க கடலை தாண்டியவர் அனுமன். ராவணனின் மகன்களை கொன்றவர். வாலியிடமிருந்து சுக்ரீவனை காத்தவர். ராமாயண போரில் இலங்காபுரியை தீக்கிரையாக்கியவர். இவ்வாறாக ராமாயண போரில் பல சாகச செயல்களை செய்து ராமாயணத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் அனுமன். ஆஞ்சநேயர் தனது இடது கையால் சஞ்சீவி மலையையும் தனது வலது கையால் கதையையும் தாங்கியபடி இடுப்பில் சிவப்பு நிற ஆடையை உடுத்திக்கொண்டு மார்பில் மணிமாலையை அணிந்தபடி பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் தோற்றத்தில் காணப்படுகிறார். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லி வழிபட வேண்டும். aanjaneyar gayathri manthram. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், கவலைகள் அகலும், பகைவர்கள் விலகுவர், குடும்ப ஒற்றுமை ஏற்படும். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.